நாள் நீங்கள் நிறைய பேர் கூட சுற்றிருப்பீங்க. உங்களை உங்களை தேடியோ இல்லை நீங்கள் அவங்கள தேடியோ எல்லாம் ஒன்றா சுற்றிருப்பீங்க. வண்டி இருக்கும்போதோ பணம் இருக்கும்போதோ எல்லாம் நல்லபடியாக எல்லாருமே இங்கே போகிறது, டீ கடைக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுன்னு எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்போது உங்கள்கிட்ட வண்டி இல்லை, வேறு ஏதாவது ப பணம் இல்லை, இல்லை வீட்டில் ஏதாவது கை கால் அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா பத்து நாள் பார்ப்பாங்க. பதினோராவது நாள் அதுக்கப்புறம் எவனும் வீட்டாண்ட வந்து நிற்க மாட்டான். பைக் இல்லையா உங்ககிட்ட ஒருத்தனும் வந்து வந்து உன்னை வந்து கூப்பிட்டுன்னு போக மாட்டான். எல்லாம் ஒரு மாதிரியாக பேசுவாங்க பின்னாடி. இதை வேணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் ஃபோன் யாருக்கும் பண்ணாதீங்க. எந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, ஃபேஸ்புக் எதுலேயும் ஆன்லைன் வராதிங்க. வீட்டிலே இருந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து எவன் கூப்பிட்றானோ அவன் தான் உங்களை உண்மையாக நேசிக்கிறான், உங்ககிட்ட உண்மையாக பழகுறான். இதை வந்து அனுபவிச்சதில் சொல்கிறேன். முக்கியமாக வண்டி தாங்க, வண்டி பணம் இது மட்டும் இல்லைன்னா உங்களை எவனுமே நண்பன் நண்பன் சொல்லுவான், வாய்ப்பே இல்லைங்க. உங்களை வந்து எவனும் கூப்பிட்டு போக மாட்டான். பின்னாடி பத்து நாள் கூப்பிட்டு போவாங்க, சும்மா வந்து அக்கறையை விசாரிப்பானுங்க. அதுக்கப்புறம் எவனும் வர மாட்டானுங்க. அதுக்கப்புறம் ஏ அவன்கிட்ட ஒன்றும் இல்லைடா, நம்ம போய் சும்மா அவனை போய் கூப்பிட்டு வரணும் செய்யணும். ஆனால் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருப்பீங்க. உங்கள்கிட்ட வண்டி இருக்கும்போதோ பணம் இருக்கும்போதோ நீங்கள் அவனை போய் கூப்பிட்டு வர்றது, டெய்லி போய் அவனை பிக்கப் பண்ணுறது அப்படி இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த எதுவுமே இல்லைன்னா உங்கள்கிட்ட எவனும் வரமாட்டான். இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வேணால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஃபோன் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டு இருந்து பாருங்கள். உங்களுக்கு எவன் கூப்பிட்றானோ அவன் தான் உண்மையான நண்பன்.